ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளை தினம் தன்னுடையவர்களுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். பாருங்க, இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில கவலை அதிகமாக காணப்படுகிறது. எதை நினைச்சாலும் ஒரு கவலை. சிலவங்க பிள்ளைகளை நினைச்சு கவலைப்பட்டு சரீரமே அப்படியே உருகுலைந்து போகிற ஒரு நிலைமை. சிலர் பார்க்கும் பொழுது தன்னுடைய வியாதியை நினைச்சு ஒரு கவலைப்படுவாங்க. பிள்ளைகளுடைய திருமண காரியம் நடக்கவில்லைன்னு சொல்லி ஒரு கவலை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி என்று சொல்லி ஒரு கவலை, வீட்டை ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து சத்துரு இன்னைக்கு ஒவ்வொருடைய இருதயத்திலையும் ஒரு கவலையை அவன் கொண்டு போட்டு கொண்டிருக்கிறான். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்கிறார், எதை நினைத்தும் கவலைப்படாதீங்க. எதை நினைத்தும் அந்த தினமும் நமக்கு ஒரு நல்ல சாப்பாடு தருகிறாரா, அந்த சாப்பாடை நம்ம ஸ்தோத்திரத்தோடு, ஆண்டவரே நல்ல சாப்பாடு தந்தீரே, நன்றி அப்பா, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி பாருங்க. அது நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. இன்னைக்கு கவலை பல ரீதியில சத்துரு கொண்டு போடுகிறான். சிலர் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கடன் பாரம் அதிகமாக காணப்படுகிறது. கடன் பாரம், வலதுபுறமும் சாய முடியலை, இடதுபுறமும் சாய முடியலை, தூங்க முடியவில்லை, நிம்மதியாக சாப்பிட முடியவில்லை. இப்படி அநேக காரியத்தினால ஏதோ ஒரு கவலை ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்து கொண்டு இருக்கிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, ஒன்றே ஒன்று சொல்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார் இயேசுவாவிடத்துல, நீ போகிற இடத்துல புத்திமானாய் நடந்து கொள் என்று சொல்லுகிறார். அப்ப இன்றைக்கு கவலைகள் பல ரீதியில சத்துரு கொண்டு போடும் பொழுது நீங்க புத்திமானோடு இருக்க வேண்டும், ஞானத்தோடு இருக்க வேண்டும். நாளை ஆண்டவர் பார்த்து கொள்வார். அதிகமான வட்டிக்கு பணம் வாங்குறது, பலவிதமான காரியத்தில் இருந்து நம்முடைய வாழ்க்கையில போய் கடந்து போய் என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்லி, என்னையால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி துணிகரத்தோடு போய் பலவிதமான குழியிலே போய் விழுகிற சூழ்நிலையெல்லாம் விழுந்து போகக்கூடாது. எப்பொழுதும் ஞானத்தோடு இருக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஏசப்பா கவலைப்படக்கூடாது ஆண்டவரே, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தாருங்க ஆண்டவரே, போதும் என்கிற ஒரு மனது வேணும் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் என்னை போசிங்க, நீங்க என்னை நடத்துங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளை நடத்துங்க, என் குடும்பத்தை நடத்துங்க, வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தாருங்க, சமாதானமான ஒரு வாழ்க்கையை தாருங்க என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை அப்பாவிடத்தில் கொடுக்கும் பொழுது பிரியமானவர்களை, நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நிம்மதியோடு இந்த உலக வாழ்க்கையில் இருப்பீங்க. ஏதோ கூழோ கஞ்சியோ ஆண்டவர் தருகிறாரா, அதை சந்தோஷத்தோட குடிங்க. வேண்டாத கடன் பார்த்து போவாதுங்க.
எந்த பிரச்சனைக்குள்ள எந்த குழியில போய் விழுந்துடாதுங்க. எப்பொழுதும் நீங்கள் கேட்கணும், ஏசப்பா என்னை பாதுகாத்து கொள்ளுங்க. கவலைப்படுத்துகிற ஆவிகள் உங்களிடத்துல வரும் பொழுது அதை துரத்துங்க. அதற்கு நீங்கள் அடிமையாகாது. தேவன் உங்களை நடத்துவார். உங்களை நடத்துகிறவர் கைவிடவே மாட்டார். அவர் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். ஆண்டவர் சொல்கிறார், முதிர் வயதில் உன்னை தாங்குவேன், உன்னை தப்புவிப்பேன், உன்னை ஏந்துவேன், உன்னை சுமப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் உங்களை நிச்சயம் நடத்துவார், நிச்சயம் போஷிப்பார். ஏன் கவலைப்படணும், ஏன் கவலைப்படணும்னு சொல்லி கேட்கிறார். எதை நினைச்சு கவலைப்படாங்க? அப்பா எல்லாம் பார்த்து கொள்வார். சுமை தாங்கியாக இயேசுவிடத்துல உன்னுடைய பாரத்தை கொடுங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலமா அப்பாவிடத்துல கொடுங்க. என்ன திருமண காரியம் தடையாக இருக்கிற அப்பாவிடத்துல கொடுங்க. வீடு கட்ட முடியவில்லை அப்பாவிடத்துல கொடுங்க. இந்த நாளில் நீங்கள் ஒரு முடிவு எடுங்க, இனி நான் கவலைப்பட மாட்டேன், நான் இனி எப்பொழுது சந்தோஷமாக இருப்பேன். ஆண்டவர் சொல்லி எதை நினைச்சு கவலைப்படாதிருங்க, எப்பொழுது சந்தோஷமாக இருங்கன்னு சொல்லி. தனிமையாக இருக்கும் பொழுது சத்துரு பலவிதமான எண்ணங்களை கொண்டு போடுவான். ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவரே என்னுடைய சிந்தனையில் ஆளுகை செய்யுங்க, என் வாழ்க்கையில் வாருங்க, எனக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை தாருங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டு கொஞ்சம் ஒரு பாடலை பாடி ஜெபம் பண்ணி ஒரு அதிகாரத்தை படிக்கும் பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய சமாதானத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? கவலைப்படாதுங்க, சந்தோஷமா இருங்க. பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவரே அவருடைய இருதயத்தை திறந்தருளுங்க. அவருடைய வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை கொடுங்க. உடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியோடு வைங்க, சந்தோஷத்தோடு வைங்க, சமாதானத்தை கொடுங்கப்பா. இனி உடைய பிள்ளைகள் கவலைப்படவே கூடாதப்பா. ஒவ்வொரு வீட்டையும் ஆசீர்வதிங்க அப்பா. வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து ஒரு நிறைவான ஆசீர்வாதங்கள் இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு குடும்பத்தின் மேல் தங்கி இருக்கட்டும், தங்கி இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கவலைப்படவே வேண்டாம், சந்தோஷமா இருங்க. ஆமேன்.